அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தங்க மழையில் நனைய கனகதாரா வழிபாடு ஒரு முறை செய்து வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக நீங்கள் கனகதாரா ஸ்தோத்திரத்தை மிகவும் சக்தி வாய்ந்ததாகவே இருக்கிறது. பூஜை அறையில் வைத்து கனகதாரா ஸ்தோத்திரம் படித்தால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கையாகும். முக்கியமாக இந்த கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டம் பெரியாற்றங்கரையில் காலடி என்ற ஊர் உள்ளது. அங்கு பரம்பொருள் சிவகுரு ஆரியாம்பாள் தம்பதியின் மகனாக எட்டாம் நூற்றாண்டில் அவதரித்தவர்தான் ஆதிசங்கரர். சிறுவயதில் அவர் குருகுலத்தில் சேர்க்கப்பட்டார். குருகுல வழக்கப்படி பிச்சை எடுத்துதான் குருவுக்கு பணிவிடை செய்ய வேண்டும். அதன்படி ஆதிசங்கரர் ஒரு குடிசை வீடு முன்பு நின்று பவதி பிச்சாந்தகே என்றும் குரல் கொடுத்து பிச்சை கேட்டார். இதனை கேட்டதும் அந்த வீட்டில் இருந்த பெண் நடுங்கினாள். தானம் செய்ய எந்த உணவுப் பொருளும் இல்லாததால் தனுவித்தாள், அதாவது தத்தளித்து கொண்டிருந்தார். வீடு முழுக்க தேடி அவளுக்கு காய்ந்து போன நெல்லிக்கனிதான் கிடைத்தது. அதை எடுத்து கொண்டு வந்து கண்ணீர் மல்க ஆதிசங்கரரிடம் கொடுத்தார் அந்த பெண். குழந்தாய், இந்த அதாவது இந்தா என்னிடம் இதுதான் உள்ளது என்று கொடுத்தார்கள். அந்த பெண்ணின் தான உள்ளத்தையும் ஏழ்மையும் உணர்ந்த ஆதிசங்கரர் கடும் வேதனைப்பட்டார். உடனே மகாலட்சுமி மனமுருக பாடினார். கனகதாரா ஸ்தோத்திரம் என்ற தொகுப்பை அவர் பாடி முடித்ததும் அந்த வீட்டுக்குள் தங்க நெல்லிக்கனிகளை மழை போல பொழிந்தன. ஒரு அட்சய திருதியை தினத்தன்றுதான் தங்க நெல்லியை மழை பொழிந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் காலடியில் உள்ள கிருஷ்ணன் கோவிலில் அட்சய திருதியை தினத்தன்று திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அப்போது முப்பத்தி ரெண்டு நம்பூதிரிகள் பத்தாயிரத்தி எட்டு தடவை கனகதாரா ஸ்தோத்திரத்தை சொல்வார்கள். பிறகு பக்தர்களுக்கு தங்க நெல்லிக்கனிகள், வெள்ளி நெல்லிக்கனிகள் மற்றும் கனகதாரா எந்திரம் வழங்கப்படும். இந்த நெல்லிக்கனிகளை பூஜை அறையில் வைத்து கனகதாரா ஸ்தோத்திரம் படித்தால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கையாகும். முக்கியமாக கனகதாரா ஸ்தோத்திரம் மனம் உருக படித்தால் கண்டிப்பாக நெல் அதாவது நெல்லிக்கனியில் எவ்வாறு அந்த ஆதிசங்கரர் அருளிய நெல்லிக்கனி தங்கமலை போல் பொழிந்ததோ அதுபோலத்தான் நமக்கு பொழியும் என்பது நம்பிக்கையாகும். அந்த ஏழையின் செயல் ஆதிசங்கரன் உள்ளத்தை உருக்கியது. இது போன்ற நல்ல மனம் படைத்தவர்களிடம் செல்வம் இருந்தால் அது மற்றவர்களுக்கு உதவும் என்ற அடிப்படையில்தான் ஆதிசங்கரர் மகாலட்சுமி துதித்து கனகதாரா ஸ்தோத்திரம் பாடினார். மகிழ்ந்த மகாலட்சுமி அந்த ஏழை பெண்ணின் வீட்டில் தங்க நெல்லிக்கனியை பொழிய வைத்தார்கள். இந்த நிகழ்வை நினைவுபடுத்தும் விதத்தில்தான் எர்ணாகுளம் அருகில் உள்ள காலடி கிருஷ்ணன் கோவில் யாக மண்டபத்தில் வருகின்ற முக்கியமாக அனைத்து கோவில்களும் நெல்லிக்கனி கொடுக்கிறார்கள். முக்கியமாக இதனை நினைத்து அவரவர் உங்கள் வீடுகளில் கனகதாரா ஸ்தோத்திரம் பூஜை செய்து மகிழ்ந்து பாருங்கள். அனைத்தும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும்.
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அடிப்படை தேவைகளில் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது பணம். பணம் இருந்தால்தான் எந்த பொருளை வேண்டுமானாலும் நம்மால் வாங்கி மகிழ்ச்சி அடைய முடியும். எப்படி வேண்டுமானாலும் நம்முடைய வாழ்க்கையில் வாழ முடியும். அப்படிப்பட்ட பணம் வரவை அதிகரிப்பது பரமுல் மகாலட்சுமி தாயார் நமக்கு துணை புரிவார்கள். மகாலட்சுமி தாயாரை முக்கியமாக இந்த வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு செய்ய வேண்டும் என கூறப்படுகிறது. அதனால் முன்னேற்றம் ஏற்படும் என சொல்லப்படுகிறது. செல்வ செழிப்பிற்கு அதிபதியாக திகழக்கூடியவர் பெருமாள் மனைவியான பரமுல் மகாலட்சுமி தாயார். எப்படிப்பட்ட ஏழ்மையான சூழ்நிலையில் இருந்தாலும் முழு மனதோட லட்சுமி தாயாரை நினைத்து வழிபாடு செய்தோம் என்றால் அந்த ஏழ்மை நிலை மறந்து பண வரவு ஏற்பட்டு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என கூறப்படுகிறது. இதற்கு நம்முடைய புராணங்களில் பல சான்றுகள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு சான்றாகத்தான் முன்பு கூறிய ஆதிசங்கரர் எழுதிய கனகதாரா ஸ்தோத்திரம் திகழ்கிறது. எவர் ஒருவர் கனகதாரா ஸ்தோத்திரத்தை மகாலட்சுமி தாயாரை நினைத்து முழு மனதுடன் கூறி வழிபடி வருகிறார்களோ அவர்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண அன்பு கிடைத்து அவருடைய அருளும் கிடைத்து மாபெரும் செல்வந்தராக கூட வாய்ப்பு இருக்கிறது. என்று மேல்மை நிலையில் இருப்பவர்களுக்கு செல்வ செழிப்புடன் வாழ்வார்கள் என ஆதிசங்கரர் கூறுகிறார். அப்படிப்பட்ட கனகதாரா ஸ்தோத்திரம் சமஸ்கிருதத்திலும் அதே நேரத்தில் தமிழிலும் இருக்கிறது. எதில் அதாவது எதில் படிக்க விருப்பம் இருக்கிறதோ அந்த மொழியில் படித்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வேண்டும். பெண் தெய்வங்களுக்கு உரிய அந்த புரட்டாசி மாதம் கன்னியா மாதமான இந்த மாதத்தில் கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாரை வழிபடுபவர்களுக்கு அது நெல்லிக்கனியை வைத்து கனகதாரா சோஸ்திரத்தை படித்து பூஜை செய்வதை தான் கனகதாரா மகாலட்சுமி பூஜை என கூறுகிறோம். இந்த பூஜையை தொடர்ச்சியாக எட்டு வெள்ளிக்கிழமைகளை செய்யலாம். அப்படி தொடர்ச்சியாக செய்ய முடியாதவர்கள் முக்கியமாக ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையாவது இந்த பூஜையை செய்தால் நல்ல பலன். இந்த பூஜையை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் செய்ய வேண்டும் என இல்லை, அல்லது காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளும் செய்யலாம். இயலாதவர்கள் மாலை ஆறு மணிக்கு மேல் இந்த கனகதாரா பூஜை செய்யலாம். இந்த பூஜைக்கு நமக்கு மிக முக்கியமாக தேவைப்படுவது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய நெல்லிக்கனி. கனகதாரா ஸ்தோத்திரத்தில் நெல்லிக்கனியை தானமாக தந்த மூதாட்டிக்கு ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடி செல்வ செழிப்புடன் வாழ வைத்தார் என்று சொல்லப்படுகிறது. அதனால்தான் இந்த கனகதாரா மகாலட்சுமி பூஜைக்கு நமக்கும் நெல்லிக்கனி வேண்டும். கனகதாரா ஸ்தோத்திரத்தில் மொத்தம் இருபத்தோரு பத்திகள் இருக்கின்றன. அதற்கேற்றாறு போல இருபத்தொரு முழு நெல்லிக்கனிகளை வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அதனை நன்கு கழுவி சுத்தம் செய்து ஈரமில்லாமல் துடைத்து கொள்ள வேண்டும். பின்பு காம்பு இருக்கும் பகுதியில் இருக்கக்கூடிய சதை பகுதியை மட்டும் நீக்கி சிறிய பள்ளம் போல், அதாவது விளக்கேற்றுவதற்கு ஏற்றார் போல பள்ளம் நோண்டி வைத்துக் கொள்ள வேண்டும். நெல்லிக்கனியை ஒரு அகல் விளக்கில் போல் மாற்றிக்கொண்டு பிறகு பஞ்சு திரி, தாமரை தண்டு திரி போன்ற திரியில் ஏதாவது ஒரு திரியை எடுத்து சுத்தமான பசு நெய்யில் ஊற வைத்து கொள்ளுங்கள்.
அப்பொழுது ஒரு தட்டை எடுத்துக்கொண்டு அந்த தட்டில் இருபத்தொரு நெல்லிக்கனிகளையும் வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மலர்களால் அலங்கரித்து கொள்ளுங்கள். பிறகு நெய்யில் ஊற வைத்திருக்கும் திரியை எடுத்து நெல்லிக்கனியில் வைக்க வேண்டும். கனகதாரா ஸ்தோத்திரத்தை ஒரு பத்தி படித்து முடித்ததும் ஒரு நெல்லிக்கனி தீபத்தை ஏற்ற வேண்டும். இப்படி ஒவ்வொரு பத்தி படித்து முடிந்த பிறகும் ஒவ்வொரு நெல்லிக்கனியாக தீபத்தை ஏற்றி இருபத்தோரு பத்திகள் நிறைவடையும் பொழுது இருபத்தோரு நெல்லிக்கனிகள் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்திருக்க வேண்டும். இவ்வாறு ஏற்றி முடித்த பிறகு மகாலட்சுமி தாயாரை மனமுருக வழிபாடு செய்தோமேயானால் அடுத்ததாக கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்துவிட வேண்டும். இப்படி நெல்லிக்கனி கிடைக்கவில்லை என்று நினைப்பவர்கள் இருபத்தொரு மாவிளக்கை ஏற்றி வழிபாடு செய்யலாம். பூஜை நிறைவடைந்த பிறகு மறுநாள் இந்த நெல்லிக்கனிகளை எடுத்து ஏதாவது ஒரு வகை உபயோகித்து கொள்ள வேண்டும். மாவிளக்கை வைத்து வழிபடுபவர்கள் இருக்கும் பட்சத்தில் பசுமாட்டிற்கு மாவிளக்கை தானமாக கொடுத்து விடலாம். மிகவும் அதிக சக்தி வாய்ந்த இந்த கனகதாரா மகாலட்சுமி பூஜை முழு மனதோடு உள்ளன்போடு செய்பவர்களுக்கு இருக்கக்கூடிய ஏழ்மை நிலை முற்றிலும் நீங்கி பணவரவு அதிகரித்து செல்வ செழிப்புடன் வாழ்வீர்கள் என்ற தகவலை கூறுகிறோம். முக்கியமாக இந்த கனகதாரா பூஜையை செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் தங்க மழை மற்றும் பணமழையில் நனைய அதிக வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.